அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்காக நன்னாரி சர்பத் எப்படி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வீட்டில் போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நன்னாரி சர்பத்தில் நீங்கள் இந்த 2 பொருள் மட்டும் ஆட் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு நான் 2 எலுமிச்சை பழம் எடுத்து நல்லா வந்து கழுவி வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சை பழத்தை எப்போவுமே Juice போடுறதுக்கு முன்னாடி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா க்ளீன் சர்ஃபேஸில் தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஆயில் கொஞ்சம் எக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த தோலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த தோலையுமே நம்ம Juice இல் சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் நல்லா வந்து உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கோங்க. இப்போ தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் நம்ம இப்போ தேய்ச்சோம் இல்லையா, அதை லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அதோட தோலை, அந்த எலுமிச்சை பழத்தோட தோலை மட்டும் இந்த மாதிரி துருவி வச்சு துருவிக்க போகிறோம். இந்த லெமன் ஜெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃப்ளேவர் இருக்கும். ஸோ கட்டாயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பொருள் இதுதான். இது மாதிரி நான் கொஞ்சமாக வந்து லெமன் ஜெஸ்ட் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சியை நல்லா தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு இதையும் அதே மாதிரி துருவி நம்ம அதில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருள் ரொம்பவே குறைவான அளவாக தான் இருக்கும், ஆனால் ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் இந்த 2 எலுமிச்சை பழத்தையும் நல்லா வந்து புழிஞ்சு ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். அதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு இருக்குது. ஸோ அதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நன்னாரி சிரப் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணுற சிரப் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து அரை கப் அளவுக்கு லெமன் Juice எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நன்னாரி சிரப் சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு எலுமிச்சம் Juice னா 2 பங்கு அளவுக்கு நன்னாரி சர்பத் எடுக்கணும். இதோட ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா இதை கலந்து கொடுத்துக்கணும். சப்போஸ் நீங்கள் ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா சர்க்கரை கரையாமல் யூஸ் பண்ணிடாதீங்க. இல்லாட்டி வந்து ஐஸ் வாட்டர் சேர்த்தோன்னா சர்க்கரை சுத்தமாக கரையாது. இப்போ நல்லா வந்து சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு 5லேருந்து 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நன்னாரி சர்பத் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதில் வந்து சேர்த்துருக்க பொருளெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அதனால் வந்து இந்த Juice ஐ ஒரு டைம் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபில்டர் பண்ணியாச்சு. உள்ளே இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டெல்லாம் தனியாக வந்துருச்சு. இந்த மாதிரி குடிக்கும் போது ரொம்பவே கிளியராக இருக்கும், குடிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் சப்ஜா விதைகள் ஊற வச்சுருந்தேன். ஸோ அது வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஊறணும் அப்படின்னா நீங்கள் பாதாம் பிசினை வந்து ஃபஸ்ட்டு பவுடர் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம சர்பத் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ நம்ம சேர்த்த இந்த அளவில் 5லேருந்து 6 கிளாஸ் அளவுக்கு நன்னாரி சர்பத் வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் குடிக்கிறத விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நன்னாரி சர்பத் அப்புறம் நம்ம சேர்த்துருக்க பாதாம் பிசின் இந்த சப்ஜா விதையெல்லாம் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. ஸோ கட்டாயமாக வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். இஃப்தாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.